செங்காலாம் இருக்கா? இதோ இருக்க. இங்கே ஒரு பையன் எடுத்துகிட்டு வர்றது தானே? எதில் எடுத்துக்கிட்டு போகிறது?
வேண்டாம், அண்ணன் கொண்டாந்து போய் பாரு. இல்லை, இல்லை, இங்கே இருக்காது. வேற எதனா போய் எடுத்தா போ.
நான் போய் பைய எடுத்துட்டு வரவா?
பையாவது ஏன மாதிரி ஏன.
இதை பிடிங்க.
என் கையில் 4 இருக்குது.
கீழே போடு, கீழே போடு, கீழே வை.
சரி, கீழே வைக்கலாம், எடுத்துக்கலாம். இருங்க, எட்டரை தூரம் இருக்கிறத வேணா கையாலே பறிக்கலாம்.
இல்லை, முள்ளு குத்திரும்பா.
உள்ளே இதில் செங்காயின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆ, இதே மஞ்சளாக இருக்குது.
இது கொஞ்சம் மஞ்சளாக இருக்கிறதா?
ஆ ஆ ஆ, எடுத்தா எடுத்தா.
இதா இதா இது அப்போ செங்காய் தானா? இதை பறிக்கிட்டா இது என்ன வரமாட்டுது?
ஆ சரி.
வாவ், அப்பா எலுமிச்சை.
கையில் கொட்டி பாரு.
கொஞ்சம் பொறுத்து பறிக்கலான்றதை விட்டுருமா, பறிக்க வேணாம்.
பழுத்து கொட்டிக்கும் போது.
அப்போ பழுத்த பிறகு எடுத்துக்கலாமா கொஞ்சம் கொஞ்சமாக?
ம் சரி.
ஏன்னா வீணாக்கிடக்கூடாது நம்ம,
ம் சரிப்பா.
அதனால் இருந்தால் போதும்.
அந்த செங்காயை பார்த்துட்டியா?
பார்த்தா எல்லாம் கொஞ்சம் திட்டமாக தான் இருக்குது, இருக்கலாம்.
ம் சரி சரி.
ஏன்னா நம்ம அப்புறம் கூட யூஸ் பண்ணலாம்ல.
ம் சரி போகலாம்.
இதுவும் கொஞ்சம் அது கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது. இந்த பக்கம் ஒன்று ஒடியாந்தது, எங்கேயோ மறைஞ்சு போச்சா? இப்போதைக்கு இது போதும், மீதி வந்து அப்புறம் பறிச்சுக்கலாம்.
வெள்ளரிக்கெல்லாம் போயிடுச்சு.
ஏன்னா கொஞ்சம் எல்லாம் பச்சையாக தான் இருக்குது. மஞ்சள் கலராக இருந்தால் உடனே பறிச்சிடலாம்.
அது ஊந்துடும்.
அதே தானாக வந்து தேவ கிடக்கு பாரு. இங்கே ஒன்று வந்த மாதிரி இருந்ததே, எங்கேன்னு பார்த்தா இங்கே கிடக்கு.
பழுத்து அதே கொட்டிடும். இந்த பக்கம் போகாதப்பா, இப்படி போகாதா.
கத்திரிக்காய் அப்படி போகல.
அது முள்ளு குறைஞ்சிது. நீ தர்பூசணி பார்த்தியா?
எங்கே இருக்குது தர்பூசணி? வாவ், இதுதான் தர்பூசணி. மறைஞ்சிக்கிட்டு இருக்கு, மறைஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இதே ஒன்று இருக்கே, சொரக்கா மாதிரி இருக்குது அது.
ம்
சரி, ஓகே, போகலாம். Vegetable shopping. சின்ன சின்ன கத்திரிக்காய் வந்து
நல்லா பெருசா
இதோ இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, சின்னது. கொஞ்சம் காலையில் பறிச்சிட்ருக்குறாங்க. இங்கே ஒரு கத்திரிக்காய், அப்புறம் எலுமிச்சை, அப்புறம் ஏம்மா இது என்ன செடி? இது வெள்ளேரி செடி.
வெள்ளரி செடி எடுத்து போட்டோம் பாரு துணிக்கு.
ஆ, அது வளர்ந்துருச்சா? பரவாயில்ல. வெள்ளேரி செடி. இது வந்து புளிச்சக்கீரை.
வெளியிலையா? இதெல்லாம் என்ன செடி? அதாம்மா கீரை செடி.
இது வந்து கீரை தான். இது வேறு எதாவது நினச்சிக்க போகிறீங்க.
நம்ம இன்னைக்கு மொதல் இருக்குது பாரு மணி, அது கீரை கிடக்குது.
ஏதோ என்ன கிடக்குது?
அது
அது என்ன தனியாக கிடக்குது?
இங்கே கொடி இருக்குதுல்ல,
ஓ, இங்கே ஒரு தர்பூசணி சின்னது.
நிறையா தான் செஞ்செல்லாம்
செடி இருக்கிற இடமே தெரில, ஆனால் அது மட்டும் தெரியுது. செடி இருக்குது, சின்னதாக இருக்குது.
கொடி அறுத்துச்சு கிடக்குது, கீரை அறுத்து அதுவும் போச்சு.
சரி, இப்போ என்ன மாங்காய் பறிக்கணுமா? இது சப்போட்டா செடி சின்னது.
ரெண்டு வச்சுக்கிறோம், அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது.
ரெண்டு செடி இருக்கா? ஒன்று தான் எனக்கு தெரியுது, இன்னொன்று எங்கே இருக்கான்னு தெரில. தெரியாத நான் மெரிச்சிட போகிறேன். சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். எலுமிச்சம்பழம் கொஞ்சம் கிடச்சிது. அப்புறம் ஒரே ஒரு ஸ்பெஷலான கத்திரிக்காய்.
இனிமேல் பால் வரணும், வீணாக போகாது.
இது பொன்னாங்கண்ணி கீரை தானே?
ஆமாம்,
இது நம்ம சாப்பிட்ற பொன்னாங்கண்ணியா இல்லை சீமை பொன்னாங்கண்ணின்னுவாங்களா அதுவா?
நம்ம சாப்பிட்றதுக்கு
ஓ, பொன்னாங்கண்ணி கீரை.
அப்போ முத்திட்டு பால் வரலன்னா முத்திட்டு.
மாங்காய் முத்தி போச்சா?
ம்,
ஓ, இது ஒரு சின்ன மாங்காய்.
இந்த அப்படியே பழுக்க வச்சுக்காரு.
இது அங்கே கீழே ஒரு மாங்காய் இருந்தது, இது அந்த இடத்துல.
இல்லை இருக்குமா? இங்கே இருந்து நிறைய கொத்தாச்சு.
புளிச்சக்கீரை.
இதெல்லாம் முத்திட்ட பாரு.
இது மருதாணி.
இது எதை கச்சிட்டு இருக்கியா?
இதுதான்.
கொத்திக்கினே இருக்கு கச்சி.
ஓ, மாங்காய். இது ஏதோ கடிச்சிருச்சு, கொஞ்சம் கெட்டு போன மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க உங்க தலைக்கு மேல.
இது
அது முத்தலம்மா.
மாங்காய்.
இது உன் கைக்கு எட்டுக்க பாருப்பா. சரி, நானே இடைக்கு நான் அந்த ஏதுடாப்பா புட்டுட கழுவிக்கலாம்.
எது கண்ணில் சொட்ட போகுது,
புடு
கண்ணில் பட்டுற போகுது. விடு,
கழுவிப்பா அப்படியே தண்ணி.
தண்ணியில் கழுவுவா.
ஆ, அதை தண்ணி இருக்கு.
இதை அப்படியே தண்ணி அடித்து கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கலாம். ஓகே, இது போதும்.
இது ஒன்று இருக்குதா?
அப்புறம் எங்கே இருக்கு?
இதோ இதோ தொங்கிட்டு புட்டுக்க, நீ வர பார்த்து எல்லாம் எடுத்துக்க.
எங்கிட்ட ஒரு மாங்காய் இருக்கிறது.
இதெல்லாம் பழுக்க வைப்பா, அடிப்படாத.
ஆ, சிகப்பு எறும்பு, சிகப்பு எறும்பு.
மேலே வச்சுருக்கேன். இங்கே மேலே ஒரு மாங்காய் இருந்தது. வித்துலாம் பறவைகள் வந்து கொத்தி.
ம், அந்த ஒன்று வீணாக போன மாதிரி இருந்தது, அதை எடுக்கல, அங்கே போட்டாச்சு.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இது இங்கே ஒன்று இருந்தது மேலே.
அதுவும் இருக்கே, அதுவும்
இதா
இதோ அங்க பாருங்க, கொத்து கொத்தா.
அங்கே இருக்கு பாரு.
அது இல்லைம்மா, மேலே ஒன்று பாரு.
கீழே நான் கூட பார்த்தேன், அதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது.
ம்,
காட்டு,
இந்த இந்த
அங்கே இருக்குது லாங்கில் ஒரு மாங்காய், கொஞ்சம் பெரிய சைஸு.
இது ஒன்று வீடு
போட்டாச்சு, விழுந்துருச்சு.
நான் எடுத்துட்டு வரேன், நான் எடுத்துட்டு வரேன்.
ம், காமி. ஓ, நமக்கு மேலும் ஒரு மாங்காய் கிடச்சிருக்கு. மாங்காய் எலுமிச்சை பழம்லாம் கிடச்சிருக்கு. அதை அரிஞ்சிடலாம், அந்த கெட்டுப்போன பகுதியை அரிஞ்சிட்டு சாப்பிட யூஸ் பண்ணலாம்.
இதோ இந்த மாங்காய் முத்தனை.
ஆ, அது இருந்தால் போதும் விடு.
இதோ இந்த மாங்காய்.
அடுத்தது வாழைக்காய் பறிக்கணும். வாழைக்காய் இது வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, தேறிடுச்சு. ஆனால் மரம் வந்து ஒடிச்சிக்கிச்சு. அதனால் இது இதுக்கு மேலே விட முடியாது, கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு வேலை நமக்கு இதை கட் பண்ணி எடுக்கிறது தான். ஓகேவா? அப்படியே இந்தா இதை ரெண்டையும் அங்கேயே வை.
ஐயோ, சவப்பெரும்பு, சவப்பெரும்பு.
எங்க
இதோ போயிடுச்சு போயிடுச்சு, கீழே வந்துடுச்சு.
இந்த அங்கே எடுத்து வச்சுட்டு வா உள்ள.
இப்படி கையில் வாங்கினா எப்படி? அடுத்தது இங்கே ரெண்டு மாங்காய் கிடக்குது, இதையும் எடுத்துருவோம்.
வேற எங்கே ஓடலையா?
அங்கே ஒன்று ஓடிச்சு எடுத்தாச்சா?
ம், மணி வைப்பாங்க.
சரி, இந்தா இருக்குதா அந்த பக்கமா?
இதோ இங்கே கீழே இருக்குது.
இதோ கீழே இருக்கு, பறிக்குவா?
எறும்பு எறும்பு அங்கே ஏமாந்து போயிட்டு போகிறேன்.
சிகப்பெரும்பா?
ஆமாம், பொத பொதன்னு இருக்கும். இரு இரு, நானே பெருக்கி.
இரு வரேன்ப்பா. இதுதானே? Okay, super. இந்த இதை வச்சு அப்புறம் இன்னும் அந்த சைடில் இருக்குது, அதையும் பறிச்சு அதில் தான் இருக்குது சிகப்பு எறும்பு.
எறும்பு சொட்டுக்கொள்ளால எடுத்துக்கலாம். இரு. இந்தம்மா.
தொட்டுக்கலை தட்டா
வில்வ மரம். இது பலா. இரு வரேன், இதை ஒரு கொஞ்சம் டெக்னிக்கலாக எதாவது பண்ண முடியுதா பார்க்குறேன். ஏன்னா இதெல்லாம் அப்படியே சிகப்பு எறும்பு அதிகமாகவே இருக்குது. தூக்கி போட்டுடணும். அப்படியே பறிச்சதும் தூக்கி கிடச்சிருவோம். பார்த்தீங்களா எவ்வளோ சிகப்பு எறும்பு இருக்குன்னு. கடிச்சதுன்னா அவ்வளோதான். அந்தாண்ட ஒன்று இருக்க சின்னதாக இருக்குமா அது.
அது என்ன போய் வா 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 வந்து வந்து இது இங்கே இருக்கு பாரு, உன் கிட்டே இருக்கு பாரு.
என்ன அது எறும்பா?
எடி வா, அது பாரு, பத்து பத்துன்னு கிளம்புது பாரு. எடி வா
இங்கே இருக்காது, என் மேலேயும் இருக்குது.
வா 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 வா
அடித்து வச்சிரும்.
இருக்குது, அது அப்புறம் எடுத்துக்கலாம்.
தட்டுமா இருக்குதா இன்னும்?
இருக்குது அப்புறமா.
மாங்காய் சாப்பிட போகிறேன். இது அணில் கடித்தா மிச்சம், கொஞ்சம் கட் பண்ணி போட்டு அதிலேருந்து மீதி இருந்தது தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
இந்தா சைடு சாப்பிடு, எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
பழுக்கல, அதுக்குள்ள அது உங்களுக்கு அவசரம் கட்டி வச்சிருக்கு.
அது பசி, அதனால் பழுக்கிறதுக்கு முன்னாடியே அது தின்னுது. அதை சாக்கா வச்சு நாமளும் தின்றோம். அப்போ மாங்காய் தின்னுட்டு அப்புறம் பேசுவோம்.
வாசனை பாரு, வாசனை பாரு,
இது காட்டு, இதை கூட. வா, இது வந்து பெருஞ்சீரக செடியாம்.
வாசனை பாரு.
இதோட வாசனை நல்லாவே தெரியுதுங்க. பாருங்கள், நான் காட்டுறேன் நல்லா க்ளோஸாக.
இதோ பாரு,
இங்கே பாருங்கள், இங்கே பெருஞ்சீரக செடியை கூட வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
விளைஞ்சி போச்சு அது.
இது நல்லா வந்து விளைஞ்சி போச்சு, தெரியுதுங்களா?
இது பாருங்க, இந்த இதனோட அழகை பாரு.
இது பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துக்குதுன்னு. சூப்பர் இல்லை? பெருஞ்சீரக செடி.
ஒரு தடவை அந்த பக்கம் படிக்கட்டுக்கு இந்த செடியும் இந்த செடியும் பன்னீர் ரோஸ் இல்லை, பன்னீர் ரோஸ் எப்படி இருக்கும்?
ஆ, இந்தா உன்னோட பெருஞ்சீரகம். ஆ
அப்படியே பால் ரோஸு.
ஆமாம்.
அது இது உள்ளே பூந்துக்குன்னு இந்த கலருக்கும் அந்த கலருக்கும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது.
ஆ நல்லா இருந்ததா? ஓகே, பெருஞ்சீரக செடி நான் பார்த்ததில்ல.
இதாக இருக்கு
நல்ல வாசனை, அருமையான வாசனை வருது.
இயற்கையாக மருந்து கிருந்து எதுவுமே போடாத.
ஆமாம், நேச்சுரலான பெருஞ்சீரக செடி.
இது எடுக்கணும். இது
Okay, super. மிளகா செடி இது.
பூ அழகாக
இதுதான் பெருஞ்சீரக செடி. அதில் இந்த பெருஞ்சீரகம் அப்படியே உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்ட முடியுதா பார்க்குறேன்.
இறங்கி போச்சு. என்ன சரி, இது எப்படி எப்படி தெரியுமா?
எப்படி வந்தது முழுசா?
பேரிச்சம்பழமா ஏதோ கடிச்சு போட்டுக்குது. இதுதான் பெருஞ்சீரக செடி. இது தெரியும் செம்பருத்தி. இது என்ன செடி?
அது ஒரு செம்பருத்தி. இது மாலைக்கெல்லாம் போடுவாங்களா செம்பருத்தி?
செம்பருத்தியா இது? இல்லை, இது வேற ஏதோ ஒன்று.
நந்தி வட்டா பூவுல இது ஒரு இது.
அது ஒரு இது. சரிதான். இது ஒரு ஃபங்க்ஷனில் எடுத்துகிட்டு வந்தால் தாம்பூலம். இது
அதான் மகதி பத்திரிகை எடுத்தாந்தது.
ஆ ரைட்.
இந்த இதுவும் இதுவும் மகதி பத்திரிகை எடுத்தாந்தது.
ஆ ஆ மோகனே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா உன் பொண்ணுக்கு பிறந்த நாளுக்கு எடுத்துகிட்டு வந்த செடியாம்பா இதை இங்கே பார்த்துக்கப்பா.
யோகா.
அவர் எடுத்துகிட்டு போனவங்களாம் யார் வந்து வளர்த்தாங்க, என்ன பூ பறிச்சாங்கன்னு தெரில. அதுதான். Okay, super.